tiruppur மாவட்டம் உடுமலை அருகே உள்ள காரத்தொழுவு அரசு மேல்நிலைப் பள்ளியில் தமிழ் ஆசிரியராக பணியாற்றி வருபவர் சையது முகமது குலாம் தஸ்தகீர். கடந்த ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி மாலை பள்ளி முடிந்து வெளியே வந்தபோது பள்ளி வளாகம் அருகே சில இளைஞர்கள் மதுபானம் அருந்தியதை அவர் பார்த்து கண்டித்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த அந்த இளைஞர்கள் அவரை நோக்கி பெட்ரோல் கேனை வீசி தீ வைக்க முயன்றதாக கூறப்படுகிறது. அதனை சுட்டிக்காட்டிய ஆசிரியர் பெட்ரோல் கேனை தட்டிவிட்டு தப்பினார். ஆனால் அவர் முகம் மற்றும் கண் பகுதியில் காயமடைந்துள்ளார். தற்போது அவர் உடுமலை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த சம்பவம் குறித்து மடத்துக்குளம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். குற்றவாளிகள் வெளியூரைச் சேர்ந்தவர்கள் என்றும் தாக்குதலுக்கு பிறகு தப்பியோடியுள்ளனர் என்றும் தெரியவந்துள்ளது. இதனால் போலீசார் அவர்களை கைது செய்ய முடியாமல் திணறி வருகின்றனர். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உத்தரவின் பேரில் மடத்துக்குளம் காவல் ஆய்வாளர் அருள் தலைமையில் உதவி ஆய்வாளர்கள் விஜயகுமார், சரவணகுமார், ராமமூர்த்தி ஆகியோர் பல்வேறு பகுதிகளில் தேடுதல் வேட்டை நடத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக காரத்தொழுவு அரசு பள்ளி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் போலீசார் தீவிர ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.